Hi friends, welcome to Metro Story. இன்றைக்கி எபிசோடில் நம்மளுடைய விஜயோட கெட்டப் இதாங்க, செம சூப்பராக இருந்தது. Because கிராம ஸ்டைலில். ஸோ பொங்க பானை அந்த ஐட்டம் எல்லாமே வாங்கிட்டு கரும்பு கட்டோட தூக்கிட்டு வந்து தலையில் துண்டை கட்டிட்டு சூப்பராக வந்து என்ட்ரி கொடுத்தாரு. கிராமத்து பொங்கல்லாம் அது ஸ்டைலில் இறங்கணும்ல, நீங்களாம் எப்படி வாங்கினீங்கன்னு சொல்லி தான் சாரதம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து கேட்குறாங்க. பாட்டியும் ஆமாம், இவன் எல்லாத்தையும் ஆன்லைனில் தான் வாங்குவான், பட் இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுறது எனக்கே வியப்பாக தான் இருக்குது. பட் எனிவே பொங்கல் செலிப்ரேஷன் இன்னும் நிறைய பார்க்குறதுல பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் அவருடைய லேக்கு. சைட்டில் வந்து கிருஷ்ணா வந்திருக்காரு, மெட்டீரியல் வரல அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்டாஃப்லாம். அப்புறம் காவேரி வந்து காரில் வந்து இறங்கி என்னாச்சு, ஏன் வேலை செய்யலைன்னு, மெட்டீரியல் வரல அப்படின்னு கிருஷ்ணா கூப்பிட்டு கேட்டால் அவங்க இன்னும் ரெடி ஆகலை, வண்டி ரெடி ஆகலன்னு சொல்லிட்டு போயிட்டான் ஸ்டாக்கு. பட் லேபர் வந்து சொல்கிறாங்க ஸ்டாக்லாம் ரெடியாக இருக்குது, பட் நீங்கள் தான் டெலிவரி எடுக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. ஸோ காவேரி, சாரதா அம்மா, கங்கா போயிருந்தாங்க. முத்துமலரும் சிந்து வந்து பார்த்துட்டு சிந்துவும் கோலம் போடுறத பார்த்து நீ கத்தார்லேருந்து எப்படி கோலம் போடுற அப்படின்னு எப்படியோ சமாளிச்சிடுறாங்க. அது இங்கே தானே பூர்வீகம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இடத்துல வந்து கால் வருது, தனியாக போய் பேசுறது காவேரி நோட் பண்ணிடுறாங்க. ஸோ அப்புறம் பொங்க பானையில் பெயிண்ட்டு நம்ம விஜய், கங்கா, காவேரி எல்லாமே பொங்க பானையில் கிராம ஸ்டைலில் பொங்கல் வைக்கணும், இதே மாதிரி வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூமெண்ட்டை அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ பாட்டி தாத்தா கூடயும் போக போக பாருங்கள், இன்னும் சூப்பர் சூப்பர் ஃபெஸ்டிவல்லாம் பயங்கரமாக நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் காவேரி வந்து பொங்கலுக்கான அந்த குச்சியும் அது நிற்கணும். விஜய் வந்து தூக்க வேண்டாம் நான் தூக்கிறேன் அப்படின்னு, இல்லை இல்லை குனிஞ்சு நெஞ்சு செய்யணும், அப்போ தான் டெலிவரி எப்போ ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்தது, கிருஷ்ணா டெலிவரி வரல மெட்டீரியல், கிருஷ்ணா அசால்ட்டாக கேர்லெஸ்ஸாக இருக்கிறான், ஸோ லேபர்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி முத்துமலர் ஃபேமிலி அது சிந்து வந்து இப்போ ஃபோன் வந்து தனியாக பேசிக்கிறாங்க. விஜய் வந்து காவேரி ஃபீல் பண்ணுவாங்க, சரி நீ அதெல்லாம் ஒரி பண்ணிக்காத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடுறாரு. நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் இனிமேல் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் என்ன நடக்குதுன்னு கிருஷ்ணாகிட்ட கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இன்றைக்கான எபிசோட் அதை முடியுது. ஓகேங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.